இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். கடவுளின் ஆளுகையை எந்த விதங்களிலெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அசட்டை செய்கிறோம்? மேலோட்டமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால் நாம் மிக உத்தமர்களாகவும் கடவுளின் ஆளுகையை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டவர்களாகவும் அதை கனம் பண்ணுகிறவர்களாகவுமே நாம் காணப்படுவோம். ஆனால் கடவுளின் வார்த்தையின் வெளிச்சத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொண்டு வருவீர்களானால், நான் கொண்டு வருவேன் என்றால், அப்பொழுதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு புரியும். வெளிப்படையாக பெரிதாக தெரிகிற பல விஷயங்களைத்தான் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் நம்முடைய கண்களுக்கு பெரிதாய் தெரியாத அல்லது அதிகமாய் மற்றவர்களால் கண்டுகொள்ளப்படாத ஒரு காரியமாய் இருக்குமானால் அதை நாம் பெரிதாக எடுப்பதில்லை. இங்குதான் ஒரு விசுவாசியின் அபாயங்கள் ஆரம்பிக்கிறது. அவனுடைய வாழ்க்கை கடவுளின் வார்த்தையின் அடிப்படையிலே நிதானிக்கப்படுமானால் அவன் மிக கவனத்தோடு, உண்மையோடு, எல்லா விதமான உணர்வுகளோடு தன் வாழ்க்கையிலே இந்த இறை ஆளுகையை நிறைவேற்ற முடியும். சவுலின் வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகிற தொடர் பாடம் இதுதான். 1 சாமுவேலின் புத்தகம் 10ஆம் அதிகாரத்தை மறுபடியும் நாம் இன்றைக்கு நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம். 8வது வசனத்திலே சாமுவேல் ஏற்கனவே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்துவதற்கு நான் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டும் என்று சொன்ன பிறகும் கூட 13ஆம் அதிகாரத்திலே பெலிஸ்தர்கள் தனக்கு விரோதமாக வந்துவிட்டார்கள் என்கிற பயத்திலே சவுல் செய்த தவறைத்தான் நாம் அங்கே படித்து வருகிறோம். சவுல் மாத்திரமல்ல, எல்லா இஸ்ரவேல் மக்களும் என்னென்ன இடங்களில் தவறினார்கள் என்பதை நாம் படித்து வருகிறோம். அதில் ஒன்றுதான், சவுல் துரிதமாக அவசர அவசரமாக கர்த்தருக்கான சர்வாங்க தகனங்களையும் சமாதான பலிகளையும் செலுத்தினது. இன்றைக்கு நாம் படிக்க வேண்டிய பாடம் என்ன? இந்த காரியத்தை செய்யக்கூடியவர் இவர் அல்ல. நான் கடந்த தியானத்திலேயே சொன்னேன், இந்த காரியத்தை செய்ய வேண்டியது சாமுவேல். அவர் வந்துதான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். 2 வார்த்தைகள் அங்கே பயன்படுத்தப்படுவதை நீங்கள் கவனிக்கலாம். 10வது வசனத்தை கவனியுங்கள்.
சர்வாங்க தகன பலி இட்டான் என்று வாசிக்கிறோம். 9வது வசனத்திலே சமாதான பலிகள் என்கிற வார்த்தையையும் நாம் அங்கே வாசிக்கிறோம். சர்வாங்க தகனமான பலிகள் கடவுளுக்கு ஒரு மனிதனுடைய முழுமையான அர்ப்பணத்தை காட்டும் அடையாளமாகவும், சமாதான பலிகள் கடவுளுடனான சமாதான உறவுகளின் அடையாளமாகவும் இஸ்ரவேலருடைய வாழ்விலே அது இருந்திருக்கிறது. இவன் செலுத்தினது இப்பொழுது என்ன? கடவுளுடனான சமாதான உறவுகள், கடவுளுக்கான முழு அர்ப்பணிப்புக்கான உறவுகள். இதை வெளிப்படுத்தும் வண்ணமாய்த்தான் சவுல் இந்த பலிகளை எல்லாம் செலுத்தினதாக நாம் ஒருவேளை எழுத்துப்பூர்வமாக பார்க்கலாம். ஆனால் உள்ளான வாழ்க்கையிலே கடவுள் அதை சமாதானம் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லது சர்வாங்க தகனமாக முழுமையான அர்ப்பணிப்பின் அடையாளமாக அவர் ஏற்கவில்லை. அதற்கு மாறாக அவர் கடுமையாக கண்டிக்கப்பட்டார், தண்டிக்கப்பட்டார். இது நான் கடந்த தியானத்திலேயும் நான் உங்களுக்கு சொன்னேன். அப்படியானால் இங்கு நாம் பார்க்க வேண்டிய அடுத்த காரியம் என்ன? கடவுள் நமக்கு வைத்திருக்கிற வரையறைகளையும் இறை ஒழுங்குகளையும் தாண்டி செயல்படுதல். ஆண்டவர் நம்மை எந்த வரையறைக்குள் வைத்திருக்க விரும்புகிறாரோ, எந்த வரையறைகளுக்குள் நாம் நிற்க வேண்டுமோ அவைகளை தாண்டி செயல்படுவது ஆண்டவர் ஒருபோதும் ஏற்பதில்லை. அது கடவுளுடைய ஒழுங்கை மீறும் செயலாகவே கடவுளின் பார்வையிலே பார்க்கப்படுகிறது. செய்கிற காரியம் என்னவோ ஆவிக்குரிய காரியமாக நான் எடுத்துக்கொண்டாலும், உண்மையிலேயே அது ஆவிக்குரிய காரியமாகவே இருந்தாலும், கடவுள் என்னிடத்திலே எதை எதிர்பார்க்கிறார் என்பதைத்தான் நான் செய்வதற்கு முன்வர வேண்டும். சமாதான பலிகளை யார் செலுத்தினால் என்ன, அல்லது சர்வாங்க தகனங்களை யார் செலுத்தினால் என்ன? ஒருவேளை மற்ற நேரங்களுக்கு இது அவர்களுக்கு பொருந்தி இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் அது சவுலால் செய்யப்படக்கூடாது என்பதுதான் கடவுளின் திட்டமாகும். இதை சோதிப்பதற்காகவே ஒருவேளை சவுலின் அந்த கிரியைகளை நிதானிப்பதற்கு சாமுவேலினுடைய வருகை ஒருவேளை தாமதித்திருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்திலே சவுல் படுதோல்வியை சந்தித்தார். இறை மக்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கடவுள் உங்களுக்காக வைத்திருக்கிற வரையறைகள் என்ன, ஒழுக்க நிலைகள் என்ன, உங்களுக்கு வைத்திருக்கிற எல்லைகளை ஒருபோதும் தாண்டி நீங்கள் செயல்படக்கூடாது.
ஆவிக்குரிய காரியமாய் இருக்கலாம், அது ஒருவேளை நன்மையான காரியமாய் இருக்கலாம், அநேகருக்கு பலனளிக்கக்கூடிய காரியமாய் இருக்கலாம். ஆனால் கடவுளின் எல்லைக்குள் நீங்கள் இருக்கிறீர்களா? கடவுளின் ஒழுங்குக்குள் நீங்கள் இருக்கிறீர்களா? இதைத்தான் கடவுள் உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். பல நேரங்களிலே இறை மக்கள் இப்படித்தான் எல்லைகளை தாண்டி செயல்பட்டு கடவுளுக்கு பிரியமானதை செய்கிறோம் என்கிற பெயரிலே அவருக்கு விரோதமான காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள். இந்த கேள்வியை மிக நேர்மையோடு கடவுளிடத்திலே இந்த காலை நேரத்திலே நீங்கள் கேட்க வேண்டும். கடவுளின் வரையறைகளுக்குள்ளும் ஒழுங்குக்குள்ளும் அவருடைய வார்த்தையின் கட்டுப்பாட்டுக்குள்ளும் நான் இருக்கிறேனா? இரண்டாவதாக, ஆவிக்குரியதாக இருந்தாலும் அதனுடைய நிறைவேறுதல் இறைவனுக்கு ஏற்ற விதத்திலே அது இருக்கவில்லை. காரணம் என்ன? அது செய்யப்பட்ட நோக்கம் வேறு. நீங்கள் கீழே பார்ப்பீர்களானால் அவர் சொல்லுகிற பதிலை நீங்கள் கவனிக்கலாம். 13ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன? சவுல் ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலில் பெலிஸ்தர் எனக்கு விரோதமாக வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து இந்த பலிகளை செலுத்தினேன் என்று அவர் சொல்லுகிறார். அந்த செய்யப்பட்ட விதம் அல்லது செய்த நோக்கம் அது முழுமையாக கடவுளுக்கான விதங்களில் அது நிறைவேற்றப்படவில்லை. வேறு பல காரணங்கள் அதன் பின்னால் இருக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். அவர் சொல்லுகிற காரியத்தை எல்லாம் நீங்கள் கவனியுங்கள். ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறார்கள், நீர் சரியான நேரத்தில் வரவில்லை, பெலிஸ்தர்கள் வந்து விட்டார்கள், இதெல்லாம் தான் அதற்கு காரணம். எனவே கடவுள் அதை ஏற்காத நிலையிலே அது வெறும் ஒரு சடங்கு ரீதியான செயலாகவே அவனுக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கும் மாறிப்போனது. ஆண்டவரிடத்திலே இந்த காலை நேரத்திலே நாம் மன்றாடுவோம். ஆண்டவரே, நான் செய்யத்தக்க வேலைகளை மட்டும் என்னுடைய வரையறைகளுக்குள் ஒழுங்குக்குள் நின்று உம்முடைய வார்த்தையின் அடிப்படையிலே செயல்படக்கூடிய கிருபையையும் நிதானத்தையும் எனக்கு தாரும். எந்த காரியத்தை ஒருவேளை ஆவிக்குரிய காரியமாகவே இருந்தாலும் கூட நான் அந்த காரியத்தை செய்கிறதனுடைய நோக்கம், அதனுடைய நிறைவேறுதல் இறைவனுக்கேற்ற ஒழுங்குகளில் தான் இருக்கிறதா என்பதை நான் எப்பொழுதும் நிச்சயப்படுத்திக் கொள்ள எனக்கு உதவி செய்யும்.
பரிசுத்த ஆவியானவர் என்னை வழிநடத்தும், என்னை உணர்த்தும், சரியானதை சரியான விதத்திலே சரியான நிலையிலே நின்று நிறைவேற்றும் கிருபையை எனக்கு தாரும் என்று மன்றாடுவோம். இந்த கிருபையை கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே கூட்டி தருவாராக. இப்படித்தான் சவுல் தன் வாழ்க்கையிலே இறை ஆளுகையை அல்லது அவருடைய அதிகாரத்தை தன் வாழ்க்கையிலே அசட்டை பண்ணினார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான் கடவுளுடைய ஆளுகையும் அதிகாரமும் புறந்தள்ளப்படுகிறது. அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம், தேவனுடைய உணர்வுகளுக்குள் நாம் வாழ கற்றுக்கொள்வோம். அவருடைய அதிகாரத்தை எல்லா சூழ்நிலையிலும் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்வதற்கு நாம் முன் வருவோம். கடவுள் தாமே இந்த கிருபையிலே நம் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்துவாராக. ஆமென்.